இந்த தமிழ் புத்தாண்டுல சின்னதா ஒரு குட்டியா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு nisha fashion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டிக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
விஜய் டிவியில் டெலிகாஸ்டான கலக்கப்போவது யாரு ஷோ மூலமா ரொம்பவே ஃபேமஸான ஆக்ட்ரஸ் தான் நடிகை aranthagi nisha. தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு ஒரு புது பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க aranthagi nisha. விஜய் டிவியில் டெலிகாஸ்டான கலக்கப்போவது யாரு ஷோவில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு அதில் தன்னோட ஸ்டாண்டப் காமெடியால் எல்லாரையுமே வயிறு குலுங்க சிரிக்க வச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் aranthagi nisha. அந்த ஷோக்கு பிறகு விஜய் டிவி காமெடி ஷோவில் கலந்துக்கிட்டு கலக்குன nisha பிக் பாஸ் ஷோலையும் போட்டியாளராக பங்கேற்றிருந்தாங்க. பிக் பாஸ் ஷோவோட 4வது சீசன்ல nisha கலந்துக்கிட்டாங்க. அந்த சீசன்ல அதிகமான ட்ரோல் செய்யப்பட்ட அன்பு கேங்ல அறந்தாங்கி நிஷாவும் ஒருத்தவங்க தான். பிக் பாஸ் ஷோக்கு பிறகு சினிமாவில் சின்ன சின்ன ரோல்ல நடிச்சிட்டு வர Aranthangi Nisha mister and Mrs Chinnathirai போன்ற ஷோக்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை அப்பப்ப செஞ்சுட்டு வராங்க aranthagi nisha. ரீசெண்டா கூட சென்னையில வெள்ளம் வரும்போது இவங்க ஓடி போய் உதவுனதை யாராலையும் அவ்வளோ ஈஸியா மறந்துட முடியாது. இப்படி உதவிகளை செய்யற நல்லெண்ணம் கொண்டவங்களா aranthagi nisha இருந்தாலும் அவங்க சோசியல் மீடியால நிறைய விமர்சனங்களையும் சந்திச்சுட்டு தான் வராங்க. ரீசெண்டா அவங்க சொன்ன வெள்ளத்துல ஓடோடி உதவுனதை பார்த்து சிலர் அவங்க பப்ளிசிட்டிக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு கொச்சப்படுத்தி பேசினாங்க. அதனால அதையெல்லாம் கண்டு துவண்டு விடாத aranthagi nisha தான் தொடர்ந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுவேன் அப்படின்னு தில்லா பதிலடி கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தமிழ் புத்தாண்டு தினமான இன்னைக்கு aranthagi nisha ஒரு புது பிசினஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில aranthagi nisha தன்னோட வீட்டு பக்கத்திலேயே nisha fashions அப்படின்ற ஒரு துணிக்கடையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி அவங்களும் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல எல்லா வளர்ச்சிக்கும் என் கூடவே இருந்த என் உறவுகளுக்கு நன்றி அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம என்னோட புது முயற்சியான nisha ஃபேஷனுக்கு ஆதரவளிக்குமாறும் கேட்டுக்கிட்டாங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மூலமா விற்பனை செய்ய போறதாகவும் அறிவிச்சிருக்காங்க. அவரோட இந்த புது முயற்சிக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்ச வண்ணம் இருக்கு. அண்ட் அவங்களோட கடை திறப்பு விழாவையும் வீடியோவா போஸ்ட் பண்ணியிருக்காங்க.